எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட டுவெண்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நாம் பார்க்க வேண்டிய விஷயம்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்க. ஸோ ஏன் life time achievement, வாழ்நாள் சாதனை, எதை நம்ம சொல்கிறோம் நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. உன்னை பற்றி என்னைக்கு நீ யோசிக்கிறியோ அன்னைக்கு தான் ஒரு வாழ்நாள் சாதனையை அடைஞ்ச ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஸோ நீ வந்து தலை நிமிர்ந்து நடந்தால் உன்னை தலை வணங்கும் வேர்ல்டு, இந்த உலகம் தலை வணங்கும். எந்த காலத்துலேயும் உங்களை வந்து மிஸ் பண்ணிடாது. ஸோ அதனால் to achieve a achievement in a life time achievement வந்து பண்ணுங்கள். வாழ்நாள் சாதனை புரிய நமக்குன்னு ஒரு சேஞ்சஸ், இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்னு இல்லாமல் நம்மளும் ஏதாவது ஒரு சாதனையாளராக, வாழ்நாள் சாதனையாளராக வாழ்கிறதுக்கு வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் என்னன்னா I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை மறக்கவே முடியாது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video notification. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.